வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா சூப்பரான ஒரு எக் ரைஸ் தான் பார்க்க போகிறீங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் அடுப்பில் வச்சாச்சு. இப்போ எக் ரைஸுக்கு தேவையான நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் சீரகம், இப்போ கால் ஸ்பூன் கடுகு. பாருங்க பொரிஞ்சு வருது, பொரியட்டும் போதும். இப்போது ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு கருவேப்பிலை. எக் ரைஸுக்கு என்னடா கருவேப்பிலை போடுறான்னு நினைப்பீங்க, ஆனால் போடுங்க, அப்போ தான் பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. முடிக்கு ரொம்பவுமே நல்லது. அதனால் நீங்கள் என்ன சாப்பாடு செஞ்சாலும் அதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து பண்ணுங்கள். அடுத்தது சின்ன வெங்காயம். வெங்காயம் நல்லா கோல்டன் கலராக மாறட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பார்த்தீங்களா, கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போது ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் தூள் போடுவோம். ஏன்னா முட்டை சேர்க்கணும்ல, அதனால் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு கால் ஸ்பூன் மிளகாத்தூள். லஞ்ச் பாக்ஸுக்கு சூப்பராக அந்த கார சாரமாக இருந்தால் தான் கொஞ்சம் என்ன தான் பெப்பர் போட்டாலும் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டோம்னா கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அந்த மசாலா வந்து நல்லா இதாக மிக்ஸ் ஆகட்டும் வெங்காயத்தோட. இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம மசாலா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த வெங்காயத்தெல்லாம் நடுவில் கரையில் ஒதுக்கிட்டு இப்போ நம்ம வந்து உடச்சி வச்சுருக்க முட்டையை வந்து போடலாம். நான் ஒரு பாக்ஸ் கட்ட போகிறபடியாக ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். நல்லா இந்த மாதிரி இந்த முட்டையை ஊற்றுனதுக்கப்புறமா அடுப்பை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் நமக்கு முட்டை வந்து நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்ததுக்கப்புறமா நம்ம சாதம் வடித்து ஆற வச்ச சாதத்தை வந்து இதில் கொட்டிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுங்க.
சூப்பரான எக் ரைஸ் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இது சாப்பாடு போட்டுட்டு நம்ம உடனே ஆஃப் பண்ணக்கூடாது. இந்த சாப்பாடில் மசாலா எல்லாம் ஊறட்டும். அதனால் நம்ம சிம்மில் வச்சு சாதத்தை வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா ரைஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சோண்டு பெப்பர் தூள் போட்டுட்டு கொஞ்சமாக அந்த சின்ன பாப்பா கண்டுபிடியாக கொஞ்சமாக போட்டுட்டு இதை இறக்க வேண்டியதான். ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.